ஓம் லோபமுத்திர சமேத அகத்தீசாய நம. மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. அசைவம் சாப்பிடலாமா வேண்டாமா? சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து எல்லாரோட கருத்து. அதில் என்னோட கருத்தும் சாப்பிடக்கூடாது என்பது தான். ஏன் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னா, ஒரு உயிரினத்தை கொன்று நம்ம சாப்பிட்றது ரொம்ப தவறான விஷயம். அதுவும் ஏதோ ஒரு கர்மாக்காக பிறவியை கழிப்பதற்காகவே இந்த பூமியில் வந்து பிறந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கொன்று சாப்பிட்றது நமக்கு கர்மா ஏறும். ரெண்டாவது, எந்த உயிரினத்தை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றோமோ அதோட கர்மா நமக்கு ஏறும். அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது மசாலா, அதாவது மிளகாத்தூள், பச்சை மிளகா, தேங்காய், மல்லி இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக அதில் யூஸ் பண்ணுவோம். அது எதுவுமே போடாமல் அதை நம்மளால் சாப்பிட முடியுமா? முடியாது. ஏன்னா சைவத்தில் உள்ளது வந்து சேர்த்தா தான் அதையும் சேர்த்து சாப்பிட முடியும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட, ஒரு உயிரை கொன்று சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்ப பிறந்து கஷ்டப்பட்டு பிறந்து கஷ்டப்பட்டு இப்படியே தான் நம்மளோட பிறவி சுழற்சி இருக்குமே தவிர இறைவனடி சேரவே சேராது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நமக்கு அதை அவாய்ட் பண்ணும்போது நல்ல எண்ணங்களும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் இருக்கும். திருச்சிற்றம்பலம்.